வணக்கம் மக்களே, இந்த வீடியோல இன்னைக்கான சண்டே எபிசோட் விஜய் சேதுபதி சார் என்னென்ன பேசியிருக்காரு, ஒரு சிலர் வந்து நிக்க வச்சு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ அதுல ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தான் இப்போ வந்து பார்க்க போறோம். ஸோ ரெண்டு பேரும் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, அதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல்ல எக்ஸ்க்ளூசிவா லைவ் அப்டேட் போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணுவீங்க நம்புறேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி அண்ட் அன்ஷிதா இவங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்டிருக்காரு. என்ன காரணத்துக்காக கேள்வி கேட்டுறாரு அப்படின்னா, முதல்ல இந்த பொம்மை டாஸ்க்கை பத்தி தான் இன்னைக்கான சண்டே எபிசோட்ல ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணி அந்த பொம்மை டாஸ்க்ல யார் யார் எப்படி எப்படி விளையாண்டாங்க அப்படின்னு கேட்கும்போது அதுல பவித்ரா ஜனனி வந்து பாத்தீங்கன்னா என்னால ஓட முடியல, உடியாற முடியல அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்லியிருக்காங்க. கிடையவே கிடையாது, நீங்க பயங்கரமா ஸ்ட்ராட்டஜி போட்டு விளையாண்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ரா ஜனனியை கோத்து விட்டுருக்காங்க. ஆமா, மக்கள் சைட்ல இருந்து ஒரு கேள்வியுமே அதுதான், நம்மளும் ஆரம்பத்துல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கோம். இங்க யாரு கண்ணிலையுமே தெரியாம குள்ள நெறியா ஒரு வேலை பார்த்து இந்த கேம்ல வந்து டாப் 5 கிட்ட போனது வந்து பவித்ரா ஜனனி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்கும்போது பவித்ரா ஜனனி வந்து இவங்க யார்ட்டையுமே மாட்டல இல்லையா. பவித்ரா ஜனனி தான் கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் பொம்மையை வந்து எவிக் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கேம்ல வந்து ஹையஸ்டா எவிக் பண்ணது பவித்ரா ஜனனி ஒரு ஆள் 5 பேர் பொம்மையை எவிக் பண்ணிருக்காங்க அவங்க கையில இருந்து அப்படின்னா பவித்ரா ஜனனி தான். பட் இவங்க யாருக்கிட்டையுமே பவித்ரா ஜனனி எனிமியாவோ இல்ல எந்த ஒரு கெட்ட பேருமே வாங்கவே இல்லை. யாருமே பவித்ரா ஜனனியை பத்தி பேசவே இல்லை அப்படின்னா. ஸோ என்னடா இப்படியே இருக்காங்க, பவித்ரா ஜனனி கிரேட் எஸ்கேப் ஆகிட்டு இருக்காங்க இல்ல, ஸோ இழுத்து இவங்க கேங்ல விடுவோம்னு சொல்லி தான் இன்னைக்கு இதை வந்து பேசி விஜய் சேதுபதி இவங்களும் ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க, பார்த்து கேர்ஃபுல்லா இருக்கடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி விட்டுருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அப்பதான் இப்படி ஒரு கேம் பவித்ரா ஜனனிக்கு தெரியுமா அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ண பார்ப்பாங்களே. ஏன்னா யாருமே அந்த பொம்மையை வந்து பவித்ரா ஜனனி வைக்கலன்னு தெரிஞ்சுமே யாருமே பெருசா வந்து இது பண்ணல. கடைசியா மஞ்சேரி மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா டைட் பண்ணாங்க பவித்ரா ஜனனியை. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி வந்து கேட்டிருக்காரு, நீங்க ஸ்ட்ராட்டஜி போட்டு தானே விளையாண்டீங்க சொல்லுங்க அப்படி. இல்ல சார் என்னால முடியல சார், என்ன சார் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி விஷயத்துல வந்து நடந்திருக்கு. ஸோ இரண்டாவதா எந்த பிரச்சனையை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னா அன்ஷிதா ஜாக்லின் மஞ்சேரி, அதாவது முதல் நாள் போட்டி முடிவடையும் தருணத்தில் வந்து பாத்தீங்கன்னா முட்டுனாலும் பரவாயில்ல நாங்க உட்காந்துருப்போம்டா அப்படின்னு உட்காந்துருந்தாங்க இல்லையா. சோ அந்த பஞ்சாயத்து விடிய விடிய உட்கார்ந்த பஞ்சாயத்தை பத்தி பேசியிருக்காங்க. சோ மஞ்சரி நீங்க எதுக்காக பொம்மையை உள்ள வச்சீங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அவங்க எனக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க, நான் அந்த ஆஃபருக்காக வந்து பாத்தீங்கன்னா நான் போய் உள்ள வச்சேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, எதன் அடிப்படையில வச்சீங்க, நம்பிக்கை அடிப்படையில, இப்ப வைக்கலன்னா என்ன பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்வர்சேஷன் போயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஜாக்லின் கேட்டிருக்காங்க, என்னோட பொம்மையை வச்சுட்டாங்க, ஸோ அந்த இதை வந்து நான் காப்பாத்துறேங்கிற மாதிரி அவங்க ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க இல்லையா, உள்ள சொன்னாங்க இல்லையா, ஒரு 4 கேமராக்கு முன்னாடி 4 பேர்ட்ட சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா, அந்த விஷயத்த அங்கேயே வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் அன்சிதாட்ட போயிருக்காரு. அன்சிதா ஒரே ஒரு கேள்விதான் உங்கள்கிட்ட நான் கேட்க போறேன். ஜாக்லின் அவங்களோட பொம்மையை உள்ள கொண்டு வச்ச மஞ்சேரிக்காக உட்கார்ந்துருக்காங்க, அவங்கள்ட்ட ஒரு பர்பஸ் இருக்கு. சோ நீங்க எதுக்காக உட்கார்ந்துருந்தீங்க, தீபக்கு உங்களுக்கு எதுவும் பண்ணல, சோ வேற என்ன காரணத்துக்காக உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சோ அந்த இடத்துல அன்சிதா வந்து இல்ல சார் எனக்கு தீபக் அண்ணா பொம்மை உள்ள போகணும்னு இருக்கு, இந்த கேமே அதுதானே, யார் உள்ள போகணும் யார் வெளில போகணுங்கிறது நமக்கு இல்லை. சோ எனக்கு தீபக் அண்ணா பொம்மை உள்ள போகணும்னு இருக்கு, சோ அதை நான் என் பொம்மை மாதிரி தான் நினைச்சேன், அண்ணா மாதிரி நான் நினைக்கிறேன், அதனால நான் கொண்டு உள்ள வைக்கணும்னு நினைச்சு வெயிட் பண்ணேன் சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அன்சிதா பேசணும்னா அந்த கண்டென்ட் வந்து அப்படியே ஒரு ஃபன் கண்டென்ட்டா மூவ் ஆகி கொண்டுட்டு போயிடறாங்க சரிங்களா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்வர்சேஷனா இருக்கு. ஸோ இந்த கன்வர்சேஷன் பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணா. Thank you, thanks for வாட்சிங். பை.